இப்ப அருந்ததியர்கள் எல்லாம் பாஜக வாங்க, நாங்க பாலாறும் தேனாரும் கொண்டு வரோம்னெல்லாம் வாக்குறுதி கொடுக்கிறார். இந்த வாக்குறுதியை நம்பி போன வி பி துரைசாமியினுடைய நிலைப்பாடு என்ன இருந்துச்சு? மேடையில உட்கார முடியல. மேடையில யாராவது கை போட்டாங்கன்னா அதை தட்டி விடுகிற இந்து சாதிய மனநிலை. அப்போ ஒரு கட்சியினுடைய
சென்னையில் பாஜக நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் அந்த கட்சியின் மாநில துணைத் தலைவர் vp Duraisamy கலந்து கொண்டு பேசியதும் அவருடைய கையை எம்எல்ஏ காந்தி தட்டிவிட்டதும் சர்ச்சைகளை தொடங்கி வைத்துள்ளது. நடந்தது என்ன? தொகுப்பில் பார்க்கலாம்.
திமுகவில் துணை பொதுச் செயலாளராகவும் இரண்டு முறை துணை சபாநாயகராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர் vp Duraisamy. திமுகவில் சாதி பாகுபாடு இருப்பதாக குற்றம் சாட்டிய அவர் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பாஜகவில் இணைந்தார். அதன் பிறகு பெரிதாக சர்ச்சைகளில் சிக்காத வி பி துரைசாமியை பேசுபொருளாக மாற்றியுள்ளது பாஜக நடத்திய ஆர்ப்பாட்டம். திமுக அரசு தாக்கல் செய்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை கண்டித்து கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து வந்த தொண்டர்கள் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, துணைத் தலைவர் vp Duraisamy, செய்தி தொடர்பாளர் நாராயண் திருப்பதி, நடிகை காயத்ரி ரகுராம் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். பலரும் பேசி முடித்து vp Duraisamy உரையை தொடங்கிய நேரத்தில் அண்ணாமலை வந்து கொண்டிருக்கிறார் என ஒருவர் ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்ததால் பேச்சை பாதியில் நிறுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளானார்.
தெரிவித்து
நம்மளுடைய மரியாதைக்குரிய மாநில தலைவர் மேடை அருகே வந்து கொண்டிருக்கின்றார். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ். பாரத
முழக்கம் நின்றதும் மீண்டும் பேசும்படி கூறிய பாஜக நிர்வாகிகளிடம் அசிங்கமாக இருக்கு என கூறியதோடு என்ன மிரட்டுறீங்களா எனவும் கடிந்து கொண்டார்.
மேடை அருகே வந்து கொண்டிருக்கின்றார். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத அன்னையின் புகழ்.
இப்போ இடையில வேற யாராவது வருவாங்க, நான் அப்புறம் பேசுகிறேன். இல்லை இல்லை, அசிங்கமாக இருக்கு. அவர் வரட்டும். நீ என்ன பங்கிற வரட்டியா? வந்த பிறகு பேசுகிறேன், என்ன மிரட்டுறியா?
அண்ணாமலை வந்தவுடன் அவரிடம் அனுமதி பெற்று தனது பேச்சை தொடர்ந்தார் vp Duraisamy.
ஐயா எல்லாரும் பேசிட்டாங்க, நான் மட்டும் பேசுகிறேன். நீங்கள் அனுமதிச்சா பேசுகிறேன், இல்லைன்னு நீங்கள் பேசுங்க. நீங்கள் எதான் ஐயா ரெண்டு நிமிஷம் நான் பேசுகிறேன் தலைவரோட அனுமதியோட.
இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகிய நிலையில் அதே மேடையில் எடுக்கப்பட்ட மற்றொரு வீடியோவும் வைரலாகி வருகிறது. அதில் நாராயண் திருப்பதி உரையாற்றிக் கொண்டிருந்த போது அவர் அருகே நாகர்கோவில் பாஜக எம்எல்ஏ எம் ஆர் காந்தியும் அவருக்கு பின்னால் வி பி துரைசாமியும் நின்றிருந்தார். அப்போது எம்எல்ஏ காந்தியின் வலது தோள்பட்டை மீது லேசாக வி பி துரைசாமியின் கைப்பட்டது. உடனே எம் ஆர் காந்தி சட்டையை தூக்கி லேசாக தட்டி விடுகிறார்.
அதன் பின்னர் இடது பக்க தோளில் வி பி துரைசாமி கை வைத்ததால் ஆத்திரமடைந்த எம் ஆர் காந்தி போராட்ட மேடை என்று கூட பாராமல் வி பி துரைசாமியின் கையை அடித்து தட்டிவிடுகிறார்.
மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிற துணை பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்த ஒரு நபருடைய நிலைமையே இப்படிதான் இருக்கும்போது எந்த நம்பிக்கையோடு முருகன் வந்து பிஜேபிக்கு அருந்ததி இளைஞர்கள் அழைக்கிறார்? அதற்கான அசைன்மெண்ட் என்ன வேலை, எனக்கான கோரிக்கை நீ சொல்லு, இதை தான் நீ எனக்கு அருந்ததியர்களுக்கு நான் செய்ய போறேன்னு உங்களால சொல்ல முடியுமா? திமுக சொல்லுது இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு சொல்லுது, திமுக சொல்லுது ஒண்டி வீரனுக்கு மணிமண்டபம் கட்டுனேன்னு சொல்லுது, திமுக சொல்லுது வீரத்தாய் குயிலிக்கு நான் நினைவு மண்டபம் எழுப்புறேன்னு சொல்லுது. அந்த மாதிரி பல சாதனைகள் அருந்ததியர்களுக்காக அந்த இயக்கம் சொல் செய்திருக்கிறது. சொல்ற செய்து சொன்னதை வந்து செய்யறாங்க. முருகன் அருந்ததியர் இளைஞர்களுக்கு நான் இதை செய்ய போறேன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லியிருக்க முடியுமா? சொல்றாரா? அவருடைய கட்சிக்கே என்ன செஞ்சோம் அந்த பத்து வருஷம்லாம் சொல்ல தெரியல, இவர் எப்படி சொல்ல முடியும்? எனவே அருந்ததியர் இளைஞர்களை பொய்யா மட்டுமே பேச முடியும். நான் முருகன்ட்ட வெளிப்படையா கேட்கிறேன், அருந்ததியர் இடஒதுக்கீடு ஆறு சதவீதமா உன்னால உயர்த்த முடியுமா? அல்லது இந்த மூன்று சதவீதத்திற்கு நாடாளுமன்றத்தில் உன்னால் பாதுகாப்பு பெற்று தர முடியுமா? ஏன்னா எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தை பொறுத்தவரை அவர்களுக்கான நலனுக்காக உருவாக்கப்படுகிற சட்டங்கள் அனைத்தும் நாடாளுமன்றத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் நிறைவேற்றப்படணும். இது செட்டில் லா. முருகன் எம்பி தானே, ஒன்றிய அமைச்சர் தானே, நான் அருந்ததியர் என்ற அடையாளத்தோட வர்ற முருகன் தானே, நீங்க நாடாளுமன்ற மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய கட்சி தானே, நீங்க ஏன் இவ்வளவு நாளா அதை செய்யல? மூன்று சதவீத இடஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோக்கி வந்துட்டு ஏறக்குறைய பதிமூணு ஆண்டுகள் கடந்தாச்சு. நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருந்தா இன்னைக்கு செட்டில் ஆயிருக்கும். ஒருத்தரும் கூட சின்ன அசைவு கூட செய்திருக்க முடியாது. ஏன் செய்யல? அதெல்லாம் செய்யாம இங்க வந்து நான் அருந்துகிறேன்னு சொல்லுது அவ்வளவு பெரிய பொய், மோசடி, பித்தலாட்டம். இன்னைக்கு வரைக்கும் ஆறு சதவீதமான இடஒதுக்கீடு அருந்ததியர்கள் கேட்டிருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன சொல்ல முடியுமா? ஒரு டேட்டாஸ் இருக்கா? உண்மையிலே அருந்ததியர் மேல முருகனுக்கு அக்கறை இருந்தா இந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள் ஆறு சதம், ஏற்கனவே மூணு சதவீதம் உச்ச நீதிமன்றத்துல தலைக்கு மேல் இருக்கிற கத்தியாக இருக்கு, அது எப்படி முடியும்னு தெரியாது, நாடாளுமன்றத்துல தீர்மானம் போடுறேன், மூன்று சதவீதத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆறு சதவீதத்தை பொறுத்தவரை ஒரு பாப்புலேஷன் காங்கிரஸ் சொல்றான், ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு, இடஒதுக்கீட்டினுடைய அளவு கூட மாத்தி அனுப்புவோம். அப்ப சாதி ரீதியாக கணக்கெடுத்தால் அருந்ததியர் மக்களுடைய மக்கள் தொகை அடிப்படையில் எங்களுக்கு ஆறு சதவீதம் இடஒதுக்கீடு கிடைக்கும் நாங்க நினைக்கிறோம், சொல்றோம். அதற்கான தரவுகள் எங்க கிட்ட இருக்கு. முருகன் சொல்லுவாரா ஆறு பர்சன்ட் இடஒதுக்கீடு நான் வாங்கி தரேன்னு சொல்ல முடியுதா? சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னா அவர் கட்சியில இருக்க முடியாது அங்க. ஏன்னா அவர்கள் கட்சி பார்ப்பனர்களை ஆதரிக்கிற கட்சி, பார்ப்பனர்களுக்கு மட்டுமே இடஒதுக்கீடு இருக்குன்னு நினைக்கிற கட்சி. ஆக அருந்ததியர் இடஒதுக்கீடை பத்தி வாயை திறந்து இன்னைக்கு வரைக்கும் பேசாம கோயில் அப்படின்னு சொல்றது பொய்களை மட்டும் சொல்வது முருகனுடைய பொறுப்பு கழகல்ல. அவர் மிகப்பெரிய பொறுப்புல இருந்திருக்காரு, துணைத் தலைவர் எஸ்சி எஸ்டி ஆணையத்தினுடைய பொறுப்பு, இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர். சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கறதை விட்டுட்டு பொய்யை மட்டுமே சொல்லுது. ராம நான் முருகன்ட்ட கேட்கிறேன், ராமர் கோயில் கட்டிட்டேன், உள்ளூர் கோயில என்ன கூப்பிட்டு போக முடியும்னால நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில கெத்தியம்மன் கோயில் உட்பட பல கோயில்கள் இருக்கு. மாவட்டம் முழுவதும் கோயில்கள் பரவி கிடக்கு. ஏதாவது ஒரு கோயில்ல முருகன் கையை பிடிச்சிட்டு கருவறைக்குள்ள என்னை அழைத்து செல்ல முடியுமா? ஆனா திமுக சட்டம் போட்டுச்சு, தகுதி இருந்தால் அனைவரும் அர்ச்சகராகலாம்னு சொல்லிட்டு. ஆக நீ என்ன கோயில் கட்டுவ, கோயிலுக்குள்ள என்ன கூட்டு போக மாட்டேன், எனக்கான எம்ப்ளாய்மெண்ட் வேலை வாய்ப்பு உத்தரவாதப்படுத்த மாட்டேன், இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு இருந்தாதான் எனக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கும். இருக்கிற எல்லா துறைகளையும் தனியார் மயமாக்கிய பின்பு நான் யார் இடத்துல போய் கேட்க முடியும்? எனக்கான வேலை வாய்ப்பு கிடையாது. முருகன் வந்து புதிய கல்விக் கொள்கையை படிச்சாரா இல்லையான்னு தெரியல. அதுல ஒரு சரத்து இருக்கு, எழுபத்தோராவது பக்கத்துல படிச்சு பாருங்க. காலையில் மாணவர்கள் பள்ளிக்கு சென்று படிக்கணும், மதியத்துக்கு மேல அந்த மாணவர்கள் அவர்களுடைய பகு வசிக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து அலுவலகம், நகராட்சி அலுவலகம், மாநகராட்சி அலுவலகத்தில் அவர்களுடைய தந்தையும் தாய்மாரும் என்ன வேலை செய்கிறார்களோ அல்லது அந்த நகராட்சியினுடைய தலைவர்கள் என்ன வேலை செய்கிறாரோ அந்த செய்யணும்னு சொல்லுது. நான் தூய்மை பணியாளருடைய மகனா இருக்கிறேன். காலையில பள்ளிக்கூடம் போயிடுறேன், மதியம் நான் கிராம பஞ்சாயத்துக்கு போறேன். அங்க எனக்கு பஞ்சாயத்து தலைவர் என்ன வேலை கொடுப்பார்? எழுதுற வேலை கொடுப்பாரா? தூய்மை பணின்னு செய்வார்ல. இது புதிய கல்விக் கொள்கையில இருக்கு. முருகனுக்கு அது தெரியுமா? அதை தடுக்கணும்னு என்னைக்காவது சொல்ல முடியுமா உங்களால? ஆக எனக்கான கல்வி இல்ல, எனக்கான வேலை வாய்ப்பு இல்ல, எனக்கான எதிர்காலம் இல்ல, எனக்கான சமூக பாதுகாப்பும் இல்ல. அதை பத்தி எல்லாம் எந்த உத்தரவாதம் முருகன் சொல்லட்டும். நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் முருகன் அருந்ததியர் சொல்ல தயாரா? எவ்வளவு பெரிய மோசடி. தெலுங்குல பேசுறாரு, கன்னடம் பேசுறாரு, இது ரெண்டுமே எவ்வளவு பெரிய மோசடி. எங்களை பொறுத்தவரை நாங்கள் வந்து தமிழை எங்களுடைய தாய்மொழியாக நினைக்கிறோம். நீங்க தெலுங்குலையும் கன்னடத்திலையும் பேசி இந்த அருந்ததியர் மக்களை மொழி சிறுபான்மையினர் பட்டியல சேர்க்க போறீங்க. இருக்கிற மூன்று சதவீதமான இடஒதுக்கீடுக்கும் வேட்டு வச்சு மொழி சிறுபான்மை அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு சதவீதத்திற்கு இந்த மக்களை கொண்டு போய் சேர்க்கிற மிகப்பெரிய ஆபத்தான நடவடிக்கை முருகன் செய்கிறார். லிங்குஸ்டிக்ஸ் மைனாரிட்டினா என்ன ஆகும்? இங்க இருக்கிற மலையாளம் சமூகத்தாரோடு, இங்க இருக்கக்கூடிய வடநாட்டு குஜராத்திகளோடு, இங்க இருக்கக்கூடிய மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்களோடு போட்டி போட முடியும். நிலைமை என்ன? பட்டியலில் இருக்கக்கூடிய சாதிகள் கிட்ட கூட என்னால போட்டி போட முடியலன்றதுனாலதான் நான் வந்து தனியா கேட்டேன். அதை கடந்து இன்னைக்கு தெலுங்கும் கன்னடம் என்னுடைய தாய்மொழி, நாமெல்லாம் கன்னடத்துக்காரங்க தெலுங்குக்காரங்கன்ற அடிப்படையில் தெலுங்கு கன்னடம் பேசுற முருகன் என்னுடைய பட்டியலில் எஸ்சி எஸ்டி பட்டியலிருந்து என்னை அப்படியே தூக்கி லிங்குஸ்டிக்ஸ் மைனாரிட்டியில் சேர்த்துறதுக்கான அயோக்கியத்தனமான வேலை செய்யறார். அது இந்த மக்களுக்கு செய்கிற துரோகம். எனவே முருகன் தைரியம் இருந்தா அருந்ததியர் இடஒதுக்கீட்டை நான் ஆறு சதமா நாடாளுமன்றத்தில் இயற்றுவேன், அதற்காக குரல் கொடுப்பேன்னு சொல்லட்டும், நான் ஒத்துக்கிறேன். மூன்று சதவீதமான இடஒதுக்கீட்டுக்கு பாதுகாப்பு செய்து தருவேன், ஒத்துக்கிட்டோம்.
கல்விக்கும் வேலை வாய்ப்புக்கும் உத்தரவாதம் தருவேன், ஒத்துக்கிட்டோம். ஒன்றிய பணிகளில், அதாவது ஒன்றிய அரசினுடைய பணிகளில் அருந்ததியருக்கான மூன்று சதவீத இடஒதுக்கீடு வருவதற்கு நான் குரல் கொடுப்பேன் சொல்லட்டும். ஏய், ஒரு மாநில அரசாங்கம் வந்து கொடுத்த இடஒதுக்கீட்டுல ஆயிரத்தி எட்டு நொட்டம் சொல்றீங்களே, ஒன்றிய அரசு உங்களால கொண்டு வர முடிஞ்சுதா? ஏன் கொண்டு வரல? புதுசா ஒரு செயல் திட்டம் நாள் தனிநபர் மசோதா கொண்டு வந்திருக்கும். உண்மையாலுமே அருந்ததியர் மீது முருகனுக்கு அக்கறை இருந்தா தனிநபர் மசோதா கொண்டு வந்திருக்கலாம். தமிழ்நாட்டில் மூன்று பர்சன்ட் எது ஒதுக்கி நீ சட்ட பாதுகாப்பு இல்ல நாடாளுமன்றத்துல கொண்டு வாங்கன்னு சொல்லணுமே, கொண்டு வரலையே. இல்ல நாடாளுமன்றத்துல பேச மாட்டேன், மக்களுக்கான பிரச்சனைகள் வரும்போது வந்து நிக்க மாட்டேன், தேர்தல்னா மட்டும் எங்கிருந்தோ ஓடி வந்து உங்காளு உங்காளுன்னு சொல்றது எந்த வகையில நியாயமா இருக்க முடியும்? எனவே முருகனை மக்கள் புறக்கணிக்கணும். முருகன் சொல்வது பொய், அவர் சார்ந்திருக்கிற கட்சி பொய், முழுக்க முழுக்க கலவர பின்னணியோடு உருவாக்கப்பட்ட இயக்கம் பாஜக சங் பரிவார் அமைப்புகள். அவை என்றைக்கும் தலித்துகளுக்கு ஆதரவாக வரலாற்றில் இருந்ததில்லை. மாறாக தலித்துகளை பயன்படுத்தி அவர்கள் உயர்ந்திருக்கிறார்களே ஒழிய தலித்துகள் மேலும் மேலும் வாழ்நிலைகள் பின்னால் தான் போயிருக்கிறார்கள். குறிப்பாக அருந்ததியர் சமூகம் அவர்களை நம்பினால் நூறு ஆண்டுகள் பின்னோக்கி போக வேண்டிய சூழல் ஏற்படும். எனவே நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்கள், குறிப்பாக அருந்ததியர் சமூகத்தினர் முருகனை புறக்கணிக்க வேண்டும். முருகனுக்கு எதிராக உங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை எடுத்தால் மட்டும்தான் எதிர்காலம் என்பது மிக சரியாக தெளிவாக இருக்கும். ஏன் கேட்டால் இன்னைக்கு நல்ல பல திட்டங்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு வைத்திருக்கிறது. குறிப்பாக மகளிர் கடன் உதவித்தொகை, கல்வி கடன் அடியோடு ரத்து, கல்வி கடன்களை பெறுவதற்கு நான்கு லட்சம் வட்டி இல்லாத கடன், ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம், இப்படி பல்வேறு விதமான சிறப்பு அம்சங்கள் இருக்கு. குறிப்பா இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில பல நேரங்களில் நாங்கள் விமர்சனம் செய்திருக்கிறோம். ராகுல் காந்தி தலைமையில் இருக்கிற காங்கிரஸ் மிக தெளிவாக புரிந்திருக்கிறது. இது நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஏதோ காங்கிரசுக்கும் பாஜகவும் நடப்பதல்ல. இந்த நாட்டில் ஆர் எஸ் எஸ் ஐ அடியோடு ஒழித்தால் மட்டும்தான் சமூக ஜனநாயகம் நிலைக்கும் சொல்றார். அதுதான் அம்பேத்கர் சொல்கிறார். ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு இருப்பதை போல ஒரு மனிதனுக்கு சரியான மதிப்பு இருக்கிறதா என்று கேட்கிறார். அந்த மதிப்பு எங்கிருந்து வருகிறது? சமூக ஜனநாயக உணர்விலிருந்து வருது. அந்த சமூக ஜனநாயக உணர்வை குழி தோண்டி புதைப்ப புதைப்பதுதான் ஆர் எஸ் எஸ் செயல் திட்டம். அதை நோக்கி தான் பாஜ பாஜக போகுது. எனவே அம்பேத்கர் கண்ட ஒரு சமூக ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும் என்றால் பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய பாஜகவை நாம் அடியோடு வீழ்த்த வேண்டும். ஜாதி மத அடையாளங்களோடு நாம் பாதிக்கப்படுகிற பொழுது வந்து நிற்காத, நம்முடைய பிரச்சனைகளை எப்பொழுதும் பேசாத, நான் பாதிக்கப்படுகிற பொழுது கண்மூடித்தனமாக என்னை கடந்து சென்ற பாஜக இந்து பாசிச வெறியர்களுக்கு எதிராக நாம் அணிதிரள வேண்டும். அவைதான் உண்மையிலே நாம் அம்பேத்கருக்கு செய்கிற மரியாதையை இருக்கும். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய அருந்ததியர் மக்கள் அதை செய்ய வேண்டும். முருகனை நம்பக்கூடாது. முருகன் ஏமாற்றுக்காரன், பித்தலாட்டக்காரன், பொய்யன், மோசடிக்காரன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.